இந்த திட்டம், நீங்கள் இந்த பகுதியை சேர்ந்தவர் அப்படிங்கிற முறையில இந்த திட்டத்தின் பாதிப்புகள் எவ்வளவு கொடூரமானதாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த மக்களுக்கு இந்த மண்ணை சார்ந்தவருங்கிற முறையில நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன?
அதாவது முதலாவது எல்லோரும் ஒரு விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ஆதரிப்பவர்கள் சொல்ற விஷயம், சவுதி அரேபியா எவ்வளவு பெரிய தேசம், அங்கே பெட்ரோல் எடுக்கிறாங்க, டீசல் எடுக்கிறாங்க, மண்ணெண்ணெய் எடுக்கிறாங்க, பெட்ரோலிய பொருட்கள் எடுக்கிறாங்க. அது இன்னைக்கு வளம் கொளிக்கிற பூமியா மாறிடுச்சே. அது மாதிரி இங்க வந்து புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் ஹைட்ரோ கார்பன் எடுத்தா வளம் கொளிக்கிற பூமியா மாறுமே அப்படின்னு சொல்றாங்க. நான் அவர்களுக்கு சொல்லக்கூடிய பதில் என்பது, சவுதி அரேபியா என்பது பாலைவனம், அதுல வந்து பெட்ரோலிய பொருட்களை எடுத்ததற்கு பின்னாலே அது சோலைவனமாக மாறி இருக்கிறது. ஆனால் இந்த நெடுவாசல் என்பது உண்மையிலே சோலைவனம். இதை பாலைவனமாக்குவதற்கான முயற்சி இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. ஆக பாலைவனத்தை வந்து சோலைவனமா மாத்தினா நியாயம் இருக்குது, சோலைவனத்தை பாலைவனமா மாத்துறதுல என்ன நியாயம் இருக்கு அப்படின்னு தெரியல. அப்புறம் தொடர்ச்சியாக அரசாங்கம் ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லுது, விவசாயம் பாதிக்காது, நீராதாரம் பாதிக்காது. சரி, இதுக்கு முன்னாடி நீங்க எடுத்த இடங்கள்ல நீராதாரம் பாதிச்சிருக்கா இல்லையானா, தஞ்சை டெல்டா பகுதியில பாத்தீங்கன்னா நம்மளுடைய தம்பி சொன்ன மாதிரி 4 அடியில இருந்த தண்ணி வந்து 400 அடிக்கு கீழே போயிருச்சு தஞ்சை காவேரி பாசன பகுதியிலேயே. அப்ப இங்கேயும் அதே ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்ப இன்னொரு செய்தியை உங்களுக்கு சொல்றேன். இந்த பக்கத்துல இந்த ஆவணம் இருக்குல்ல, இங்க 2 கிலோமீட்டர்ல இந்த ஆவணத்தை சுற்றி உள்ள பகுதி தான் உலகத்திலேயே தரம் வாய்ந்த சுவையான பலாப்பழத்தை கொடுக்கக்கூடிய பகுதி. இந்த பலாப்பழத்துக்கு நாங்க மரபுசார் குறியீடு வேணும் அப்படின்னு நீண்ட நாள் எங்களுடைய கோரிக்கை. இந்த பலாப்பழத்தை சாப்பிட்டா, இந்த பலாப்பழத்தை ஒரு தடவை சாப்பிட்டவங்க எத்தனை 50 வருடம் ஆனாலும் இந்த பலாப்பழத்தினுடைய சுவையை மறக்க மாட்டாங்க. அவ்வளவு சிறப்பான பலாப்பழம். இதற்கு மரபுசார் குறியீடு கொடுக்கணும்னு தொடர்ச்சியான போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இது என்ன ஆகுன்னு சொன்னா, முதலில் காற்று மாசுபடும். இந்த ஹைட்ரோ கார்பன் எடுத்தா காற்று மாசுபடும், நிலத்தடி நீர் இல்லாம போயிரும். நிலத்தடி நீருக்காக, அதாவது பாலைவன பகுதியில் இப்ப ஹைட்ரோ கார்பன் வந்து ராஜஸ்தான்ல எடுக்கிறேன்னு சொல்றாங்க. அங்கெல்லாம் தண்ணிக்கு பாத்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் நடந்து போகணும். அதே மாதிரி ஒரு சூழ்நிலையை நெடுவாசல்ல ஏற்படுத்துறேன்னு மத்திய அரசாங்கம் விரும்புதா என்னன்னு தெரியல. அப்புறம் சொல்றாங்க விவசாயத்துக்கு பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி. நீங்க தஞ்சை மாவட்டத்துல மீத்தேன் எடுக்கிற பகுதியிலெல்லாம் விவசாயமே இல்லாம போயிருச்சு. அப்ப அதே மாதிரி ஒரு நிலைமை தான் இந்த பகுதியிலையும் வரும். எனவே நாங்க என்ன நினைக்கிறோம்னா, இந்த மாவட்டத்துக்காரன் என்கிற வகையில, இன்னும் சொல்ல போனா ஹைட்ரோ கார்பன் திட்ட எதிர்ப்பு குழுவை சேர்ந்தவன் என்கிற முறையில இந்த மாவட்டம் வந்து நம்ம தம்பி சொன்னாரு 10 கோடி கொடுத்தா 100 கோடி கொடுப்போம்னு சொன்னாரு. ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த மாவட்டத்துக்கே விவசாய விளைபொருள்களை கொடுத்து கொண்டிருக்குது.
கத்திரிக்காயிலிருந்து எல்லா விதமான பொருட்களும் வந்து போயிருக்குது. வாழையா இந்த இங்க உள்ள வாழைப்பழம் மாதிரி சுவையான வாழைப்பழம் இந்த பகுதியில கிடைக்கிற மாதிரி எங்கேயும் கிடையாது. அப்ப தஞ்சை திருச்சி மாவட்டத்துல கூட கிடையாது. அவ்வளவு எல்லா வகையான விவசாய பொருட்களும் இங்க இருந்து புதுக்கோட்டைக்கு போகுது, தஞ்சாவூருக்கு போகுது, பட்டுக்கோட்டைக்கு போகுது, அறந்தாங்கிக்கு போகுது. எல்லா மிக அருமையான ஒரு விவசாய பூமி. இதை நாசம் செய்கிற வேளையிலே திட்டமிட்டு அவர்கள் வந்து இயங்கி இறங்குறாங்க. அப்புறம் தியாகத்தை பத்தி சொல்றாங்க, அது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. என்னன்னா, ஒரு தேசத்துக்காக ஒரு நாட்டை தியாகம் பண்ணுங்க, ஒரு நாட்டுக்காக ஒரு மாநிலத்தை தியாகம் பண்ணுங்க, ஒரு மாநிலத்துக்காக வந்து ஒரு மாவட்டத்தை தியாகம் பண்ணுங்க, ஒரு மாவட்டத்துக்காக வந்து ஒரு ஊராட்சியை தியாகம் பண்ணுங்க அப்படின்னா இந்த நாட்டுக்காக நெடுவாசலை தியாகம் பண்ணுங்கன்னு சொல்றாங்களே ஒழிய, இப்ப மக்கள் மிக தெளிவாக இருக்காங்க. யார் தியாகம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்களோ அவர்களை தியாகம் செய்திருவோம் அப்படிங்கிறதுல மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. எனவே எங்களை பொறுத்தவரை இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் என்பது தேவையில்லாதது. அது வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரே ஒரு செய்தியை சொல்லிடுறேன். 500 பேருக்கு வேலை கிடைக்குமா ஹைட்ரோ கார்பன் திட்டத்தால? நாங்க ஒழுங்கா விவசாயம் பண்ணா 5 லட்சம் பேருக்கு வேலை கொடுப்போம் இந்த மாவட்டத்துல. ஆனா என்ன சொல்றாங்க, 500 பேருக்கு வேலை கிடைக்குமா? 40 கோடி அரசாங்கத்துக்கு கிடைக்கும்.